உண்மையில எவன் பாதிக்கப்பட்டானோ அவங்க வீடை பாருங்க.
குறைய ஒவ்வொருத்தருக்கு சொல்லி ஒருத்தரா பேசுங்க.
அவன் வாழ்றதுக்கு முதல்ல என்ன தகுதின்னு பாருங்க. இந்த ஊர்ல சுத்தி இருக்க எல்லா பச்சேரியும் அவுட்டு. முதல்ல அந்த பச்சேரிக்கு வர்றவங்களுக்கு சாப்பாடு என்ன வேணும்? விவசாயம் சோழி முடிஞ்சிட்டு எதுவுமே கிடையாது.
பச்சேரியா?
எந்த ஒரு அக்கால சொல்லு முன்னால வா, ஊருக்காரன் தெரிஞ்சவனா எனக்கு அப்படிதான் தெரியும். நாளைக்கு பச்சேரி
பொதுப்பணித்துறை மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சரான எ.வ. வேலுவின் காரை பொதுமக்கள் வழிமறித்து முற்றுகையிட்டு சரமாரியாக கேள்வி எழுப்பியுள்ளனர். தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் பகுதியில் மழை வெள்ள பாதிப்புகளை ஆய்வு செய்ய சென்ற திமுக அமைச்சர் எ.வ. வேலுவிடம் அப்பகுதி மக்கள் மழை பெய்து 3-4 நாட்களை கடந்த போதிலும் தங்களுக்கு உணவு, குடிநீர் உள்ளிட்ட அத்தியாவசிய தேவைகள் எங்களுக்கு வழங்கப்படவில்லை, நாங்கள் வெள்ளத்தில் தத்தளித்து கொண்டு இருக்கிறோம் என கேள்வி எழுப்பி அவரை சூழ்ந்துள்ளனர். இதற்கு முன்பும் சென்னையில் பெய்த மழையிலும் தேங்கிய மழையால் பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு திமுகவினர் செல்லாமலும் எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை என்று மக்கள் போராட்டம் செய்த பல காணொலிகள் வெளியாகி பேசுபொருளாக இருந்தன. அந்த வகையில் இக்காணொலியும் வெளியாகி பல்வேறு விமர்சனங்களை பெற்று வருகிறது. திமுகவினர் சுயநலம் கலந்த ஆட்சியினை மட்டுமே நடத்தி வருகின்றனர். மக்களின் நலனில் அக்கறை செலுத்தாமல் விளம்பர அரசியலுக்கு மட்டுமே முக்கியத்துவம் அளித்து இதுபோன்ற செயல்களை மேற்கொண்டு வருவதாக எதிர்த்தரப்பினர் பலரும் குற்றம் சாட்டி வருகின்றனர். இதற்கு முன்பும் திருச்சி மாவட்டம் துறையூரில் திமுகவின் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சரான கே.என். நேருவின் காரையும் பொதுமக்கள் வழிமறித்திருந்தனர். மேலும் நாடாளுமன்ற உறுப்பினரான கனிமொழி அவர்கள் சென்ற காரையும் பொதுமக்கள் முற்றுகையிட்டு தங்கள் கிராமங்களுக்கு அடிப்படை வசதிகளான குடிநீர் வசதி, மின்சார வசதி, கழிவுநீர் கால்வாய்கள் போன்றவை தங்களுக்கு திமுக ஆட்சியில் அமைத்து தரவில்லை என்று கூறி கேள்வி எழுப்பியிருந்ததும் கவனிக்கத்தக்கது.